கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பில் சந்தோஷப்படுகின்றேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். ஆவியானவர் நம்முடைய இடைப்பட்டு கொண்டு வருகிறார். பாருங்கள், இந்த நாட்களில் நாம் வந்து தப்ப தப்புறதுக்காக இந்த உலகத்தை நோக்கி வருகிற ஆபத்துகளுக்கும் பிசாசுடைய கண்ணிகளுக்கும் நாம் தப்புவதற்காக நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட அந்த திறப்பை அடைக்கிறது எப்படி என்று சொல்லி தான், அந்த எப்படி நம்முடைய வாழ்க்கையில திறப்பு ஏற்படுகிறது, அதை எப்படியெல்லாம் அடைக்கலாம்னு சொல்லி தான் நாம் கற்றுக்கொண்டு வாரோம். நாம் இந்த காரியத்தை நாம் கற்றுக்கொள்கிறோம். பாருங்க, இன்னும் அநேக காரியங்கள் இதுக்குள் இருக்கிறது நாம் கற்றுக்கொள்வதற்கு. பாருங்க, அதான் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் பார்த்து கொண்டு வாரோம். பாருங்க, கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில எப்படி ஒரு திறப்பு ஏற்படுகிறதுன்னு சொல்லி தான் நாங்கள் பார்த்தோம். அப்போ முதலாவது நாங்கள் என்ன பார்த்தோம்? நாம் வந்து தூங்கும் போது, அதை நித்திரை பண்ணும் போது பிசாசு என்ன செய்கிறான்டா, சத்துரு களைகளை விதைத்து போகிறான். அதை நாங்கள் பார்த்து நித்திரை பண்ணுவது எதை குறிக்கிறது நாங்கள் பார்த்து நாங்கள் ஒரு பிசாசோட மயக்க நிலைமையில இருப்பதை குறிக்கிறது. அடுத்து நம்முடைய மனது குருட்டாக்கப்பட்ட நிலைமையில் இருப்பது தான் நித்திரை பண்ணுவது. அப்போ களைகள் எது என்று நாங்கள் பார்த்து நாங்கள் நம்முடைய மாமிச கிரியைகள், அதான் களைகள், அதெல்லாம் நாம் என்ன நம்மை விட்டு எடுத்து போட வேண்டும். அப்படி எடுத்து போடாட்டால் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் நாம் பிரவேசிக்க முடியாதுன்னு சொல்லித்தான் அங்கே கர்த்தருடைய வார்த்தை கலாத்தியர் சொல்லப்படுகிறது. அப்போ இதை தான் நாம் என்ன செய்வோம், உணர்த்துவிக்கப்பட்டு நாம் மனம் திரும்ப வேண்டும். அதான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நம்முடைய நம்முடைய சரீரத்திலே மாம்ச காரியங்கள் இருக்குதான், ஆனால் அவைகளை நாம் பரிசுத்த ஆவியான உதவியோடு அவைகள் எல்லாம் எடுத்து போடுவோம். அந்த களைகளை நாம் எடுத்து போட வேண்டும். எடுத்து போட்டால்தான் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் நாம் பிரவேசிக்க நமக்கு தகுதி உண்டாகும். அதான் ஆவியா நமக்கு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார், நம்ம வாழ் காரியங்களை சொல்லி கொண்டிருக்கிறார். அப்போ ரெண்டாவது நாங்கள் பார்த்தோம் என்னன்னு சொன்னா, ஒரு மனுஷனுக்குள் எப்படி திறப்பு ஏற்படுகிறது என்றால், அந்த மனுஷன் பார்த்தீங்கன்னா உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்கும் போது அந்த மனுஷனுக்குள் திறப்பு ஏற்படுகிறதுன்னு சொல்லி நாங்கள் பார்த்து நாங்கள் அதை நாங்கள் பார்த்து நாங்கள் அந்த அந்த காரியம் மிக முக்கியம் என்று சொல்லி நாங்கள் பார்த்தாங்க. திறப்பு எப்படி ஏற்படுகிறதுன்னு நாங்கள் பார்த்து நாங்கள் ஐந்து விதமான காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அவன் உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்கும் போது ஐந்து காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதான் தேவனுடைய சித்தம் அறியாமல் இருப்போம், கர்த்தருடைய நன்மை இன்னதுன்னு நமக்கு தெரியாமல் இருக்கும், நம்முடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பரிபூர்ண சித்தம் தெரியாமல் நாம் இருப்போம், நம்முடைய மனது புதிதாக்காமல் ப இருக்கும். ஸோ பல காரியத்தை நாங்கள் பார்த்தோம், ஐந்து காரியங்கள். ஸோ இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம் என்னன்னு சொன்னால், மூன்றாவது காரியம் நாங்கள் பார்க்க போகிறோம், எப்படி நமக்கு திறப்பு உண்டாகிறதுன்னு சொன்னால், ரோமர் பன்னெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். அல்லாமலும் எனக்கு அருளப்பட்ட கிருபையினாலே நான் சொல்லுகிறதாவது, உங்களில் எவனானாலும் தன்னை குறித்து எண்ண வேண்டியதுக்கு மிஞ்சி எண்ணாமல் அவன் அவனுக்கு தேவன் பகிர்ந்த விசுவாச அளவின்படியே தெளிந்த எண்ணமுள்ளவனாய் எண்ண வேணும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. பாருங்க, அப்போ மூன்றாவது எது என்று சொன்னால், எப்படி நமக்கு திறப்பு வருகிற தனிப்பட்ட மனுஷனிலே தன்னை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணும் போது அதால் என்ன நடக்கிறது என்றால் ஒரு திறப்பு உண்டாகிறது. அதான் பார்த்தீங்கன்னா மேட்டிமை. பாருங்க, அந்த காரியங்கள், அந்த மேட்டிமை, அகந்தை, அதான் சொல்லப்படுகிறது. அந்த காரியம் எனக்குள் இருக்கும்போது அதை என்னை ஒரு மேன்மையாக எண்ணுகிறது.
மற்றவனை விட நான் வந்து பெட்டர் என்று எண்ணுகிறார். தான் பாருங்க, அந்த பரிசேயன் ஆயக்காரன் ஜெபத்திலே பார்க்கும்போது அந்த பரிசேயன் தன்னை மேன்மையாக எண்ணி ஜெபிக்கிறான். அந்த ஆயக்காரனை என்ன சொல்கிறான்? இவனை போல இல்லாததுனால இவனை ஸ்தோத்தரிக்கிறேன். அப்போ அவனை அற்பமாக எண்ணுகிறான். பாருங்க, அதான் அந்த மேட்டிமை, அந்த அந்த மன மன மேட்டிமை, அகந்தை, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருமை, இதெல்லாம் பாருங்க அந்த காரியங்கள். அப்போ இது எனக்குள் இருக்குமா இருந்தால் பாருங்க என்ன நடக்கும் என்றால் அதன் நூலாக பிசாசு எனக்குள் வந்து விடுவான். அதான் ஒரு திறப்பை நான் உண்டாக்குகிறேன். எனக்குள் இருக்கிற அந்த காரியம், அந்த பெருமை பாருங்க, அந்த அகந்தை பாருங்க, அந்த காரியங்கள் வந்து அதனாலே பிசாசு எனக்குள் வந்து விடுவான். அதுக்குள் வந்து என்னுடைய வாழ்க்கையை அவன் கெடுக்க தொடங்குவான். அதான் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப என்ன சொல்லப்பட்டு, உங்களில் எவனானாலும் தன்னை குறித்து எண்ண வேண்டியதுக்கு மிஞ்சி எண்ணாமல் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப பெருமை தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இந்த காரியம் வந்து ஆபத்து. இன்றைக்கு நான் பெருமையா இருந்தால், அகந்தையா இருந்தால் பாருங்க, எனக்கு அது இருக்கு, எனக்கு இது இருக்கு, அவனை விட நான் பெட்டரா இருக்கிறேன், அவங்களை விட நான் பெட்டர், அவங்கள விட என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை பெட்டராக இருக்கு. ஸோ அப்படியான காரியங்கள் இருக்கும்போது அதன் மூலமாக பிசாசு வந்து கிரியை செய்வான். அதான் தங்களை குறித்து அதிகமாக பெருமையாக எண்ணுவது, தங்களை மேன்மையாக எண்ணிக்கொண்டிருப்பது. பாருங்க, அப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா தங்களை பற்றி சொல்வதற்காக மற்றவர்களை சில கேள்விகளை கேட்பாங்க. கேட்டுட்டு தங்களை பற்றி அதோடு சேர்த்து சொல்வதற்காக, அப்போ அந்த பெருமையான காரியங்கள் சொல்வதற்காக செயல்படுவார்கள். பாருங்க, இப்படி ஒரு காரியம் வந்து ஆதி காலத்தில் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பாருங்க, எசேக்கியேல் இருபத்தெட்டாம் அதிகாரம் பன்னெண்டுலேருந்து பதினேழு உள்ள வசனங்களை நாங்கள் வாசிக்க முடியும். அது நீங்கள் பிறகு நீங்கள் வாசிங்க பாருங்க, அது உங்களுக்கு தெரியும். பிசாசை பற்றி சொல்லப்பட்ட லூசிபர் அவனை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. பாருங்க, அவன் சொல்லுகிறேன், அது மொத்த பதின் பதினோரு காரியம் அவனை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. ஒன்னொன்றா நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் லூசிபரை பற்றி. முதல் காரியம், அவன் விசித்திரமாய் செய்யப்பட்ட முத்திரை மோதிரம். பாருங்க, ஸ்பெஷல், அவன் ஸ்பெஷலாக உண்டாக்கப்பட்டவன் லூசிபர். பாருங்க, அவன் விசித்திரமாய் செய்யப்பட்ட முத்திரை மோதிரம். ரெண்டாவது வந்து அவன் ஞானத்தால் நிறைந்தவன். பாருங்க, எல்லாம் தெரியும் அவனுக்கு. ஞானம், விசேஷ ஞானம் கொடுத்து அவன். நம்ம ஞானம் என்றால் நாம் நினைக்கிற உலக ஞானம் அல்ல. இன்றைக்கு எவ்வளவு ஞான ஞானவான்கள் உலகத்தில் இருக்கிறார்கள், ஐன்ஸ்டைன், ஸோ அப்படி பல பேர் இருக்கிறாங்க. அதை விட பெரிதான ஞானம் அவனுக்கு கொடுக்கப்பட்ட லூசிபருக்கு. பாருங்க, அந்த ஞானத்தில் நிறைந்தவன். மூன்றாவதுவன் பார்த்தீங்கன்னா பூரண அழகுள்ளவன். பாருங்க, பூரண அழகுள்ளவன். இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கு சில பேர் பார்த்தீங்கன்னா தங்களையே பார்த்து மேன்மையாக சொல்லுவாங்க. பாருங்க, எனக்கு எவ்வளோ வடிவான முகம், எனக்கு எவ்வளோ வடிவான கண், எனக்கு எவ்வளோ வடிவான மூக்கு, ஆ எவ்வளோ வடிவாக இருக்குது. தங்களை நேசிப்பாங்க, தங்களை கண்ணாடியை பார்த்து கொண்டே இருப்பாங்க. அதான் பாருங்க, அந்த அந்த பிசாசுடைய கிரியைகள். நான் பாருங்க, தங்களே அழகாக எண்ணுவது. மற்றவர்களை வந்து பார்த்தீங்க அசிங்கமாக சொல்லி, மற்றவங்களை நான் வடிவில்லைன்னு சொல்லி போட்டு தங்களை அழகாக எண்ணுவது. பாருங்க, அது ஒரு காரியம், பிசாசுடைய காரியம். நாலாவது வந்து அவன் தேவனுடைய தோட்டமாகி ஏதேனில் இருந்தவன்.
பாருங்க, அதை எதை குறிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, தேவனுடைய தோட்டமாக ஏதேன் இருந்தவன் வந்து உயர்ந்த வேலை. இன்றைக்கு பாருங்க, சில பேர் வந்து நல்ல உயர்ந்த வேலை இருக்கும் அவர்களுக்கு, நல்ல நல்லா படித்திருப்பார்கள், அதை கேட்ட நல்ல வேலை இன்றைக்கு சில பேர் இருக்கும். அப்போ நல்ல வருமானம் அவர்களுக்கு வரும், மாதம் மாதம் நல்ல வருமானம் அவங்களுக்கு வரும். அதை குறித்து ஒரு பெருமை அவர்களுக்கு இருக்கும். தங்கள் வேலையை குறித்து ஒரு பெருமை அவர்களுக்கு இருக்கும். தங்களுக்கு வருமானத்தை குறித்து ஒரு பெருமை அவர்களுக்கு இருக்கும். பாருங்க, அதான் அங்கே சொல்லப்பட்டிருக்கு, அவன் தேவனுடைய தோட்டமாகிய ஏதேனில் இருந்தவன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது காரியம் வந்து ஒன்பது ரத்தினங்களாலே மூடப்பட்டவன். பாருங்க, வெளியேற கற்கள். அப்போ இதே குறிக்கிறேன்னு சொன்னால் டேலண்ட். இன்றைக்கு ஆண்டவர் எல்லாருக்கும் டேலண்ட் கொடுத்திருக்கிறார், பல பேருக்கு டேலண்ட் கொடுத்திருக்கிறார். பாருங்க, அப்போ அதே அதை குறித்து சில பேர் வந்து மேன்மையாக எண்ணுகிறது, எனக்கு அது தெரியும், எனக்கு இது தெரியும், நான் அதை வடிவா செய்வேன், இது வடிவா செய்வேன்னு சொல்லி தங்கள் தங்கள் திறமையை குறித்தே அவர்கள் கைத்து கொண்டிருப்பார்கள். அதான் டேலண்ட். அதான் ஆண்டவர் வந்து ஒன்பது ரத்தினங்களாலே அவனை மூடினார். பாருங்க, ஆறாவது பார்த்தீங்கன்னா பொன்னினாலும் மூடப்பட்டவன். அவர் சில பேர் சொல்லுவாங்க, நான் தான் பரிசுத்தவான்னு சொல்லுவார்கள். அப்போ நான் என்னுடைய நான் தான் பரிசுத்தத்தின் எல்லை என்றுவார்கள். அப்போ நினைப்பான், சபையிலே நான் தான் பரிசுத்தவான். பாருங்க, நான் செய்கிற ஊழியம் செய்கிறேன், நான் அது செய்கிறேன், நான் ஜெபம் செய்கிறேன், தவறாமல் ஜெபத்துக்கு பாருங்க எல்லா ஜெப கூட்டங்களும் கலந்து கொள்ளுகிறேன். பாருங்க, உபவாச கூட்டங்களை கலந்து கொள்ளுகிறேன், வீட்டு கூட்டங்களை கலந்து கொள்ளுகிறேன், எல்லா காரியத்தையும் நான் முதன்மையாக நான் போகிறேன், டைமுக்கு நான் போகிறேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் அதை வைத்து அவர்கள் என்ன நினைப்பார்கள்னா, நான் தான் பரிசுத்தவான், நான் என்ன நான் தான் நான் தான் பரிசுத்தத்தின் எல்லை என்று நினைப்பார்கள் அவர்கள். அதெல்லாம் பாருங்க இருக்குது, இதெல்லாம் பிசாசுடைய காரியங்கள். பாருங்க, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழாவது வந்து அவனுக்காக மேல வாத்தியங்களும் நாகசுரங்களும் ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது. அப்போ இது பார்த்தீங்கன்னா மியூசிக். இன்றைக்கு சில பேர் பாருங்க, பல இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாசிப்பார்கள். சில பேர் நான் பார்த்துருக்கிறேன் பாருங்க, அவர் எல்லாம் வாசிப்பாங்க, என்ன கொடுத்தாலும் அந்த மாதிரி பெஸ்ட்டாக வாசிப்பாங்க, அது கேட்க ஆசையாக இருக்கும். அதெல்லாம் திறமசாலிகள் அவர்கள். அப்போ இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாசிப்பது எல்லாம் வாசிப்பார்கள், திறமசாலி. அது சில நேரம் பார்த்தீங்கன்னா அது நமக்கு கண்ணியாய் போய்விட்டுரும். நமக்கு எல்லாம் தெரியுமென்ற ஒரு பெருமை நமக்கு வரும். நான் தான் பெரிய ஆள் என்ற நினைப்பு வரும். என்னை விட்டால் அங்கே வேர்ஷிப்பே நடக்காதுன்ற ஒரு இது, நான் இல்லாமல் வேர்ஷிப் நடக்காது. அப்போ நான் இருக்கிறபடியால் தான் சபையில் வேர்ஷிப் நல்லா நடக்கிறது, நான் இருக்கிறபடியால் தான் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் நல்லா வந்து மியூசிக்கெல்லாம் நல்லா இருக்கிறதுன்னு சொல்லி அவர் தங்களை மேன்மையாக எண்ணுவார்கள். அதான் சொல்லப்பட்டிருக்கு, அவனுக்காக மேல வாத்தியங்கள் எல்லாம் நாகசுரங்கள் எல்லாம் ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது. எட்டாவது பார்த்தீங்கன்னா அவன் காப்பாற்றுகிறதுக்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருப். பாருங்க, அப்ப அது என்னண்டா, அவன் வந்து அதுக்காக பாருங்க, எதுக்காக அபிஷேகம் பண்ணப்பட்டான்டா, காப்பாற்றுவதற்காக. அது ஒரு வேலை கொடுக்கப்பட்டிருக்கு, அதுக்காகத்தான் அவன் வந்து அபிஷேகம் பண்ணப்பட்டான். அப்போ இன்றைக்கு ஆண்டு சில நேரம் ஆண்டு சில பேரை வந்து சில காரியங்களுக்கு ஆண்டவர் அழைப்பார். அதை வேதம் சொல்லுகிறது, ஆரோன் பாரு எப்படி அழைக்கப்பட்டான்டா, ஆரோனை அழைக்கப்பட்டால் ஒழிய இந்த கனமான ஊழியத்துக்கு தானா ஏற்படுவதில்லை. அப்போ ஆரோனை ஆண்டவர் அப்படித்தான் அழைத்து, அதே போலத்தான் சில சில பேர்களை அவர்கள் வந்து விசேஷ விதமாக அபிஷேகத்தை கொடுத்து ஆண்டவர் வந்து அப்படிப்பட்டவர்களை அழைப்பார்.
ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அந்த அழைப்பை சில பேர் அசட்டை பண்ணுவது, கர்த்தர் கொடுத்த அந்த அழைப்பை விட்டுட்டு வேறு இடங்களுக்கு வேறு காரியங்களை ஊழியம் செய்ய போவார்கள். கர்த்தர் சில காரியத்தை அழைத்திருப்பார். பாருங்க, பவுலை ஆண்டவர் அழைத்திருக்கிறார். எதுக்கென்று அழைத்தார்ன்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, புறஜாதிகளுக்கு அப்போஸ்தலனாக அழைத்தார். அவர் அதிலே உறுதியாக இருந்தார் அவர். ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சில பேர் பார்த்தீங்க எல்லாம் செய்யத்தவும் போவார்கள், எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லி நிற்பார்கள். அப்போ ஆண்டவர் கொடுத்த அழைப்பை விட்டுட்டு, அந்த அபிஷேகத்தை விட்டுட்டு அவர்கள் பார்த்தீங்கன்னா மனுஷன் அழைச்சான்னு சொல்லி மனுஷனுடைய சத்தத்தை கேட்டு வேறு ஊழியங்களுக்கு போய்விடுவார்கள், வேறு காரியத்தை செய்ய போய்விடுவார்கள். ஆனால் பரலோகம் அவர்களை அழைத்தது பார்த்தீங்கன்னா அந்த அந்த காரியத்துக்கு தான் அழைத்தது, வேற ஒரு காரியத்துக்கு. ஆனால் அவர்கள் அதை விட்டுட்டு ஒரு மனுஷன் கூப்பிட்டுட்டாங்கன்னு சொல்லி, எனக்கு அங்கே ஒரு அழைப்பு வருது, அந்த இடத்துக்கு என்னை வர சொல்லிட்டாங்கன்னு சொல்லி கர்த்தர் அழைத்த அந்த அழைப்பை விட்டுட்டு மனுஷனுடைய சத்தத்தை கேட்டு வேறு இதுக்கு போவது அதுதான் கூடாது. கர்த்தர் எதற்கு நம்மை அழைத்தாரோ அந்த அழைப்பிலே நாம் இருக்க வேண்டும். யார் அவங்க கூப்பிட்டுட்டாங்க, அந்த பாஸ்டர் கூப்பிட்டுட்டார், இவர் இந்த ஊழியக்காரன் அந்த அந்த வெளிநாட்டுக்கு வர சொல்லிட்டார், அங்கே சொல்லிட்டார், இங்கே சொல்லிட்டார்னு சொல்லி கர்த்தருடைய அபிஷேகத்தை விட்டுட்டு கர்த்தருடைய அழைப்பை விட்டுட்டு நாம் போகக்கூடாது. நாம் அதில் உறுதியாக இருக்க வேண்டும். கர்த்தர் அழைத்த அழைப்பிலே நாம் உறுதியாக இருக்க வேண்டும். பாருங்க, அடுத்த ஒன்பதாவது காரியம் பார்த்தீங்கன்னா தேவனுடைய பரிசுத்த பர்வதத்தில் இருக்கிறவன். பாருங்க, தேவனுடைய பரிசுத்த பர்வதத்தில் இருக்கிறவன் அவன். கர்த்தர் பார்த்தீங்கன்னா அவனை வந்து ஒரு உயர்ந்த இடத்துல வைத்திருந்தார். அப்ப இன்றைக்கு கர்த்தர் நம்மை உயர்ந்த ஒரு காரியத்தை வைத்திருக்கிறார். நாம் தேவனை ஆராதிக்கிறவர்கள், நாம் தேவனுடைய பிள்ளைகள். பாருங்க, நமக்கு ஒரு பேர் உண்டாக்கப்பட்டிருக்கிறது, நமக்கு ஒரு முத்திரை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதான் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்றுக்கொண்ட பரிசுத்தாவியானவர் அவர் தான் நம்முடைய முத்திரை. அப்ப பாருங்க, நான் வந்து தேவனுடைய பிள்ளை என்ற ஒரு முத்திரை எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பாருங்க அந்த காரியம். அப்ப பாருங்க, தேவனுடைய பரிசுத்த பருவத்தில் இருக்கிறவன். அப்ப அதை நான் மறக்கக்கூடாது. நான் தேவனுடைய பிள்ளை என்று நான் மறக்கக்கூடாது. ஓ, பத்தாவது பார்த்து அக்கினிமயமான கற்களின் நடுவே உலாகிறவன். பாருங்க, அக்கினிமயமான கற்களின் நடுவே உலாகிறவன். பாருங்க, எவ்வளோ ஒரு காரியத்தை ஆண்டு பாருங்க லூசிபர் கர்த்தர் கொடுத்தார். பாரு, அக்கினி கற்களின் நடுவே உலாக உலாவுகிறவன். அப்ப பதினோரா பார்த்தீங்கன்னா அவன் தன்னுடைய வழியிலே குறையற்றிருந்தான். பாருங்க, அவனை பார்க்கும்போது அவன்கிட்ட எந்த ஒரு பழுதும் இல்லை. எங்கேயும் பார்த்தீங்கன்னா குறைவுன்னு சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை. பெர்ஃபெக்டாக இருந்தான் அவன் லூசிபர். ஆனால் பாருங்க என்ன நடந்ததுன்னா மேட்டிமை. அந்த மேட்டிமை நிமித்தமாக பாருங்க கர்த்தர் கொடுத்த அந்த ஸ்தானத்திலிருந்து அவன் விழுந்தான். பாருங்க, அதான் ஆபத்து. அப்ப இன்றைக்கு நம்முடைய மேட்டிமை குறித்து கவனமாக இருக்க வேண்டும். அகந்தை, பெருமை அதெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும். அது என்னுடைய வீழ்ச்சிக்கு அது காரணமாக இருக்கும். ஸோ மிச்ச காரியத்தை நாளைக்கு பார்ப்போம். நாளைக்கு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.